சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கே பார்த்தா நம்ம சொன்னது போலவே நேற்று இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ போட்டதும் கிட்டத்தட்ட 8 மாவட்டம் தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 25 மாவட்டங்கள் இன்னைக்கு பள்ளிகள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஆஃப் எக்ஸாம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு தினமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் எக்ஸாம் போஸ்ட் பண்ண மாதிரி இருந்தாங்க. பட் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 90% வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட 25 மாவட்டம் இன்னைக்கு லீவ் விட்டாங்க. நாளைக்கு வேணா கிட்டத்தட்ட 30 மாவட்டங்கள், 38 தமிழ்நாடு முழுக்க கூட லீவோட வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா, மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்திலும் மழை பெய்யுது. ஸோ இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா, ஸோ ஓகே, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுமா இதுதான் அந்த வாட்ஸ்அப் சேனல். இதுதான் உங்களுக்கான rain updates, off exam updates எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஓகே, இப்போ அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஆட் மாவட்டங்களை பார்த்தலாம். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி இது மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க நாளை தினம். மற்றும் பண்ண ஆரஞ்சு எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சேலம் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஆரஞ்சு எச்சரிக்கையும் மற்றும் மஞ்சள் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விட்டிருக்காங்க. மட்டுமல்ல நாமக்கல் இது போன்ற கள்ளக்குறிச்சி இது போன்ற மாவட்டங்களில், கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. மழை பெய்யா வேகமாக தான் பெஞ்சிட்டு இருக்கு. தொடர் கனமழை, அதாவது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, எங்கேயும் வெளியே போக முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி மழை பெஞ்சா கூட ஸ்கூல் லீவ் சொல்லி விடுவாங்க. அந்த மாதிரி தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு இது போன்ற மாவட்டங்களில். நான் சொல்லாத மீதி இருக்கிற 8 மாவட்டங்களில். ஓகேவா, ஸோ பல மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 25, நான் இப்போ சொன்னதே மாதிரி 30 மாவட்டங்கள் இருக்கும். நீங்கள் 30 31 மாவட்டங்கள் இருக்கும். மீதி 7 மாவட்டங்கள் தான் அந்த லிஸ்ட்டே கிடையாது. மீதி இருக்கிற 31 மாவட்டங்களையும் உங்களுக்கு வேணா நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்துலேயே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர பெரிய ஒரு லீவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் இருந்திருக்கு 25 மாவட்டங்கள். ஓகே, போன வருஷம் கூட 25 மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல வந்துச்சு. ஒரு 10 மாவட்டங்கள், 15 மாவட்டங்கள் அந்த மாதிரி தான் வந்துச்சு. இந்த வருஷம் அதே மாதிரி 15 மாவட்டங்கள்லாம் வந்துச்சு. பட் 25 மாவட்டங்களுக்கு ஒட்டுக்கா லீவ் வரது இதான் ஃபர்ஸ்ட் டைம். 25 மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்கப்பா இந்த வருஷத்தில். ஓகேவா, கண்டிப்பாக நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு பல ரெயின் லீவ் இருக்குது. ஓகேவா, அடுத்த வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தா கனமழை வெளுத்து வாங்க போது ஆஃப் எக்ஸாம் பண்ணால் ஃபுல்லாக போஸ்ட் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் என்னோட கெஸிங் படி பார்த்தீங்கன்னா ஆஃப் எக்ஸாமே போஸ்ட்போன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பண்ணால் நேற்று இன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, நான் இன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, நாளைக்கு பண்ணால் போஸ்ட்போன் ஆக போகுது. அதே மாதிரி மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே மழை பொறுத்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஜனவரி மந்த் வந்துட்டு திரும்பி எக்ஸாம் வர மாதிரி இருக்கும், கடுப்பாக இருக்கும். ஸோ பார்க்கலாம், ரெயின் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. மழை வந்தால் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ மட்டும் மழை வராதுப்பா, ஜனவரி மாதம் மழை வாப்பா, அப்போ லீவ் வாப்பா, அப்படி தான் உங்கள் மைண்ட் தாட்டாக இருக்கும். பட் ஜனவரி மாதம் மழை வராது, இந்த மாதம் தான் ஃபுல்லாக மழை பெய்ய போகுது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகேவா, ஓகேப்பா, இப்போ நம்ம கிடைக்கப்பட்ட ஃபிளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பேசிட்டு பேசிட்டு எனக்கு ஃபிளாஷ் நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் பண்ணால் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஓகேவா, அந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடலூர், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் பண்ண உங்களுக்கு தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இந்த கனமழை பொறுத்தனால பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் இப்போயே லீவ் வேறு மாதிரி பண்ண ஆலோசனை போயிட்டு இருக்கு. இந்த சற்று நேரத்தில் ஆலோசனை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரப்போதுப்பா. வந்துச்சுன்னா நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் நம்முடைய சேனலையும் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஸ்டே டியூன்டுப்பா, பார்த்து சேஃபாக இருங்க. வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணிடுறேன்ப்பா. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஓகே சில குட்டீஸ், வேறு டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எதாவது ரன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.